நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரைச் சேர்ந்த ரமேஷ் கே. சில காலத்திற்கு முன்பு எனக்கு இரண்டு உள்ளங்கால்களிலும் கடுமையான வலி இருந்தது. நடக்க கூட எனக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. நான் பல மருத்துவர்களை சந்தித்தேன். இது குணப்படுத்த முடியாது, மேலும் நான் வழக்கமாக நடப்பதற்கு லேசான காலணிகளை அணிய வேண்டும் என்று அவர்கள் என்னிடம் கூறினார்கள். எனக்கு அறுவை சிகிச்சை செய்தாலும் அது மீண்டும் திரும்பலாம் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். நான் ஏமாற்றமடைந்தேன். நான் ஸ்ரீ பகவானை நேரில் தரிசனம் செய்ய சென்றிருந்தேன். ஸ்ரீ பகவானிடம் எனது வலியை பற்றி விளக்கினேன். அதை என்னிடம் விட்டுவிடு என்று ஸ்ரீ பகவான் எனக்கு உறுதியளித்தார். நான் உன்னை 10 வயது இளமையாக்குவேன் என்று கூட பகவான் என்னிடம் கூறினார். சிறிது நேரத்திற்குள் வலி முற்றிலும் மறைந்தது. எனது ஒட்டுமொத்த ஆரோக்கியம் வெகுவாக மேம்பட்டது. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள். ஜெய் போலோ ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.